நீங்கள் தொழுது முடித்தவுடன் கூட்டு துஆ கேட்கலாமா கூடாதா? இதற்கு என்ன விடை என்று தெரிவதற்கு முன்பு இஸ்லாம் பற்றி அறிந்து கொள்ள என்னை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள்.
தொழுகைக்கு பின்னால கையேந்தி துஆ கேட்கிற ஒரு வழமை நம்ம பார்க்கிறோம். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை வந்து அச்சொட்டா எங்களுக்கு வந்திருக்கு. தொழுகைக்கு முன்னால் எப்படி தஸ்பீஹ் செய்வார்கள், எப்படி திரும்புவார்கள், என்ன திக்ர் செய்வார்கள், என்ன வார்த்தை சொல்வார்கள் எல்லாம் திட்ட தெளிவாக என்ன செய்கிறேன் வந்திருக்கிறது. எந்த செய்தியில நீங்க பார்க்க இயலாது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த திக்ருகளை தவிர வேறவா ஒரு திக்ர் சொன்னாரன்றோ அல்லது கையேந்தி துஆ கேட்டாரன்றோ ஒரு சஹீஹான செய்தியோ லைவான செய்தியோ இல்லை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கேட்கிற ஒரு வழமை கொஞ்சமாவது இருந்திருந்தா அது வந்திருக்குமா இல்லையா? ஆனா ஹதீஸ்கள்ல எங்கேயும் பார்க்க முடியவில்லை. நபி அவர்கள் தொழுகைக்கு பின்னால், 5 நேர தொழுகைக்கு பின்னாலோ 5 நேரத்துடைய சுன்னத்து தொழுகைக்கு பின்னால்களோ கையேந்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டதா வரல. ஆனா ரசூலுல்லாஹ் கையேந்தி துஆ கேட்டதாக ஏராளமான செய்திகள் வருகிறது. அதுல 5 நேர தொழுகையோ 5 நேர தொழுகையோ சுன்னத்து தொழுகையோ அல்ல. மற்றபடி நபி அவர்கள் கையேந்தி துஆ கேட்டார்கள், பொதுவான நேரத்தில் கையேந்தி துஆ கேட்டார்கள், சில சில குறிப்பான தொழுகைகள்ல கையேந்தி துஆ கேட்டார்கள் என்று நிறையவே என்ன செய்து வரத்தான் செய்கின்றன. ஆனா இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் கேட்டாங்கன்றதை நாங்க பார்க்கவில்லை. இது பிழையான ஒரு அம்சம், நம்ம தவிர்க்க வேண்டும். ஏன்னா மார்க்கத்துல இல்லாத ஒரு அம்சம் அது. அப்படியே நம்ம கையேந்தி துஆ கேட்க ஆசைப்படுறோமா, அழகா உதுவிடுங்க, ரெண்டரைக்கா தொழுங்க, கையேந்தி துஆ கேளுங்க. உண்மையில இறைவனுடைய கேட்கிற உணர்வோடு என்ன செய்வோம், நம்ம கேட்போம். இது தொழுகை முடிஞ்சிட்டு நம்ம அந்த அவசரமா கேட்டுட்டு அவசரமா போறோம் இருக்குதே, அதுல ஒரு இஹ்லாசும் அதுல ஒரு வேண்டுதலும் என்னது இல்லை, ஒரு கெஞ்சுதல் அதுல இல்லை. இதுக்காக வேண்டிய நம்ம ரெண்டரைக்கா தொழுது கையேந்தி நம்ம வைங்களேன், அதுல ஒரு சிறப்பு என்ன செய்கிறது இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் தொழுது முடித்தவுடன் கூட்டு துஆ செய்யும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க.